யாருப்போ உண்மையான கவுன்சிலர்? இப்போ இதுதான் திருச்செங்கோடு நகராட்சியில பெரிய டாக். திருச்செங்கோடு நகர்மன்ற கூட்டம் நடந்துச்சுங்க. சேர்மன் நல்லி சுரேஷ் பாபு, கமிஷனர் வாசுதேவன் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு வார்டு கவுன்சிலரும் தங்கள் வார்டு பிரச்சனைகளை பேசினாங்க. அதுல 20வது வார்டு திமுக கவுன்சிலர் சண்முகவடிவு ஒரு பகீர் புகாரை கிளப்பினாங்க. அதாவது அவங்க வார்டுல வேலை முடிஞ்ச இடத்துல வைக்கிற கல்வெட்டுல வார்டு கவுன்சிலரான அவங்க பேரே இல்லையா. அது மட்டுமா, ஏற்கனவே வேற ஒருத்தர் நான் தான் கவுன்சிலர்னு அந்த ஏரியாவில கெத்து காட்டிட்டு சுத்துறாராம். ஏற்கனவே மக்கள் யாரு கவுன்சிலர்னு குழம்பிட்டு இருக்காங்க. இதுல 10வது வார்டு கல்வெட்டுல கூட ஸ்டிக்கராவது ஒட்டுனீங்க, என் வார்டு கல்வெட்டுல என் பேரே இல்ல, ஸ்டிக்கரும் இல்லைன்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேச
சார் மெயின் ரோட்லயும் அப்படிதான் கல்வெட்டு வச்சிருக்காங்க சார். எல்லா கவுன்சிலர் நேமும் இருக்கு, என் நேம் மட்டும்தான் அந்த கல்வெட்டுலயும் இருக்கு.
அது என்ன கல்வெட்டு?
அவர்லயா ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க சார். என்னோட ஸ்டிக்கரும் ஒட்டலைங்க.
ஸ்டிக்கர் கூட
ஏற்கனவே எங்க வார்டுலயும் தாமரை வார்டுல மாதிரியே நான் தான் கவுன்சிலர்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திட்டு தான் சார் இருக்காரு. அதுல இதுல வேற பேரும் போடாம விட்டுட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும் சார். ஏற்கனவே நான் ரொம்ப பஞ்சாயத்துல தான் இருக்கேங்க சார். நானு உங்களோட ஸ்டாலின் முகாம்ல நடத்தணும் இல்லைங்க மேடம், அதுல கூட அவரோட போட்டோ போட்டு அவர் நடத்துன மாதிரி எல்லாத்துக்கும் பேப்பர் கொடுத்துட்டாருங்க. நான் அவரு தான் நடத்துறாருன்னு நினைச்சிட்டாங்க பாதி பேர் கூட்டப்பள்ளியிலேயே. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். சார் எங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுத்தாங்க போ, இதுல கல்வெட்டுலயாவது பேரையாவது போடுங்க சார்.
கூட்டமே சிரிப்பலையில ஆழ்ந்துடுச்சு. சேர்மன் உரிய நடவடிக்கை எடுப்பதா உறுதி அளிச்சிருக்காங்க. பாவம்யா அந்த கவுன்சிலர். இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இது போல சுவாரஸ்யமான செய்திகளுக்கு VM Talks follow பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
அவருக்கும் தெரியும் மேடம், எல்லாமே தெரியும்.
உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலைக்கு நாங்கள் எல்லாமே வருந்துறோம்.
கவுன்சிலர்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாருங்களா மேடம். அது என்ன அவருக்கு அவ்வளோ ஒரு வெறுப்புன்னு எனக்கு தெரியல.
அப்படிங்களா
கல்வெட்டுலயும் போடலீங்களா, அதனால அவரு இல்லைன்னு சொல்லிடுவாரு எல்லாத்துக்கிட்டையும் போய்.
சார்? அது கல்வெட்டுல எல்லா கல்வெட்டுலயும் போட்டுருங்க சார். அதே மாதிரி பாரதியார் திடல்ல உடனடியா வைக்கணும் சார்.
சரி, நான் செக் பண்ணி பார்த்தேன்.
கல்வெட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த இது முடிஞ்சு 3 வருஷம் ஆச்சு சார்.
இல்லை, ஆமாம் மேடம், ஆரம்பத்திலே வச்சிருந்தாங்க மேடம். நான் வேணா வெரிஃபை பண்ணி பார்க்குறேன்.
சரிங்க சார். அதே மாதிரி இந்த இல்லாத எல்லா கவுன்சிலரும் அட் அ டைம்ல வந்து பேரை இது பண்ணிடுங்க சார். விட்டு போனது எல்லாமே கண்டிப்பா அதுல நாங்க மாத்திடுறோம்.
எது விட்டு போயிருக்குன்னு பார்த்துட்டு.